எங்களுக்கு அந்த தூரத்தை அச்சீவ் பண்ண கரைச்சலாக இருக்குது. அப்ப இந்த சின்ன வயதிலேயே நாங்கள் அந்த மொழி அறிவை நாங்கள் வளர்த்து கொண்டோம்னு சொன்னால் அவைக்கு ஒரு பயம் ஒன்றும் இருக்க மாட்டுது. அவை தொடர்ந்து இங்கே கல்வி கற்கிற மாதிரியே தான் தொடர்ந்து கொண்டு போகணும். இது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி திட்டம். பிரின்சிபல் மேடம், நீங்கள் நான் இது பர்சனலாக அந்த ஸ்பெஷலாக நான் இந்த செல்மின் திட்டத்தின் மூலம் கல்வி அறிவை வளர்க்க வேண்டும் என்றது பிரதான நோக்கம். அதே நேரம் சுகாதாரம் ஐயா சொல்லியிருப்பார், சுகாதார பழக்க வழக்கங்கள் எந்த பழக்க வழக்கம் ஒரு நடவடிக்கை என்றாலும் இந்த வயது தமிழ்ல சொன்னால் கற்பூரம் மாதிரி பிடிச்சு கொள்ளும். ஸோ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சிறிய வயதிலேயே அவைக்கு நல்ல சுகாதார பழக்க வழக்கங்களை நாங்கள் இங்கே மட்டும் இல்லை, ஏன்னு சொன்னால் நார்மலாக ஒரு ஸ்கூலில் 2 மணி நேரம் தான் இருக்க போயிடும். இப்போ பேரண்ட்ஸ் இதில் இருக்கிறபடியே எங்களுக்கு நல்லா இன்னும் 22 மணி நேரம் உங்களோட தான் இருக்க போயிடும். நீங்கள் அவைந்த செயல்பாடுகளை இந்த கல்வி சம்பந்தமாகவே நீங்கள் வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அவைக்கும் எதிர்காலத்தில் வளமானதாக இருக்கும். பிரின்சிபல் மேடம் சொன்ன மாதிரியே இப்போ எலக்ட்ரானிக் மீடியாலாம் வந்துட்டு ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாம் கணக்க போயிடும். இப்போ எல்லாமே மொபைலில் தான் இருக்கணும். இது உண்மையான நிதர்சனமானது. பேரண்ட்ஸே இந்த மொபைல் ஃபோனை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் அவை தங்களோட வேலையை செய்யறதுக்காக டக்குன்னு தட்டிட்டு தம்பி இதை பாருன்னுட்டு அவை தங்களோட வேலையில இருக்கிறோம். அதுகளை நாங்கள் தவிர்க்க வேணும். இது வந்து நாங்கள் அனுபவத்தில் கண்டிருக்கிறோம். இந்த கொரோனாவுக்கு பிறகு அது இந்த தன்மை கூடினதால இந்த பிள்ளைகளை படிக்கிற அந்த நுண்ணறிவு குறைஞ்சு கொண்டே போகுது. ஸோ நான் மேலதிகமாக நான் கதைக்க விரும்பவில்லை. இந்த முன்பள்ளியில ஆங்கிலம் மட்டுமல்ல எந்த ஒரு மொழி என்றாலும் நீங்கள் மொழி அறிவை இப்பவே நீங்கள் கொடுக்கிறது ஈஸியானது. தாய்மொழி நாங்கள் எந்த மொழி அறிவை கொடுத்தாலும் அவை தாய்மொழியிலேயே கன்வெர்ட் பண்ணி நம்ம ஃபாதர்னு சொன்னோன்னே அவைக்கு அப்பான்னு விளங்கித்தான் அவைக்கு ஆன்சரை சொல்லுவேன் நம்ம உங்களுக்கு.